வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் கவிஞர் யா. சாம்ராஜ் அவர்கள் எழுதிய எங்க ஊரை பார்க்கணும் என்ற கவிதைக்கான பொருளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரொம்பவுமே எளிமையான கவிதை, படித்தாலே புரிஞ்சிடும். இருந்தாலும் ஒரு முறை அதனுடைய பொருளை சொல்லிடலாம் அப்படிங்கிற நோக்கத்துக்காகத்தான் இந்த பதிவு. ரொம்ப எளிமையான கவிதை, எல்லோருடைய மனதிலையும் பதியக்கூடிய ஒரு கவிதை. இந்த வெளிநாட்டுக்கு போகிறாங்க இல்லையா, தன்னுடைய தாய் நாட்டை விட்டுட்டு அவங்க அங்கே போய் அனுபவிக்கக்கூடிய அந்த வேதனைகள் என்ன, அவங்களுடைய மனநிலை என்ன அப்படிங்கிறத அப்படியே நம்முடைய கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவது போன்றதான ஒரு ஒரு காட்சிகளை இந்த கவிதை நமக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்துது. அப்படியான ஒரு கவிதை தான் எங்கள் ஊரை பார்க்கணும் அப்படிங்கிற கவிதை. இப்போது கவிதைக்குள்ளே போகலாம். இது வந்து கானா பாடல் வடிவத்தில் பாடக்கூடிய ஒரு கவிதை இது. பாருங்களேன், அந்த வெளிநாட்டுக்கு போய் தங்கியிருக்கிறாங்க. அங்கே தங்கி இருக்கக்கூடியவர்கள் அவங்களுடைய துயரத்தை, அவங்களுடைய மனநிலையை எப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறத அந்த அவங்களே சொல்லக்கூடிய வகையில், அந்த வெளிநாட்டில் இங்கிருந்து தாய்நாட்டை விட்டு போனவங்க அவங்கள பற்றி அவங்க அங்கே எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படிங்கிறத சொல்லும் விதமாக இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. பாருங்க. வெளிநாட்டு வேலைக்கு வந்து வேதனையில் வாடுறோம், வயலை விற்று வாசலை விற்று கறவை மாடு நாளை விற்று பெத்த அம்மாவை அப்பாவை பொண்டாட்டி பிள்ளைய விட்டு புட்டு ஏங்குறோம். வெளிநாட்டுக்கு வேலைக்கு வந்துட்டோம், இப்போ வந்து நாங்கள் நிம்மதியாக இருக்கோமா அப்படியே இல்லை. இங்கிருந்து பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்களுக்கு என்னப்பா வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறாங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. எல்லாருடைய வாழ்க்கையும் அப்படி மகிழ்ச்சியாக அமைந்து விடுவது கிடையாது. அவங்க சொல்கிறாங்க பாருங்களேன், அந்த வெளிநாட்டில் வாழக்கூடிய அவர்கள், நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து போனவங்க, வெளிநாட்டில் போய் அங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க சொல்கிறாங்க, வெளிநாட்டில் வேலைக்காக வந்து இப்போ வேதனைப்பட்டு வாடிக்கொண்டிருக்கிறோம், துன்பப்பட்டு கொண்டிருக்கிறோம் வேதனையில். இந்த வெளிநாட்டுக்கு வர்றதுக்காக வயலை வித்தாச்சு, வாசலை வித்தாச்சு. வாசல் என்பது வீடு, வீட்டையும் வித்தாச்சு. கறவை மாடு நாளை வித்து இல்லையா, வீட்டுக்கே சோறு போட்டுட்டு இருக்கோம் அந்த கறவை மாடு, அதனுடைய பால் இல்லையா, அந்த கறவை மாட்டையும் நாளை வித்தாச்சு. அதோட போகலை, பெத்த அம்மாவை விட்டுட்டு வந்தாச்சு, அப்பாவை விட்டுட்டு வந்தாச்சு, பொண்டாட்டிய பிள்ளைகளை இப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு நாங்கள் இப்போ ஏங்கிட்டு இருக்கோம். எப்போ நாங்கள் மறுபடியும் பார்ப்போம்? எங்களுடைய வாழ்க்கை அப்படித்தான் இருக்கிறது, எங்களுடைய நிலை அப்படித்தான் ஏங்கிட்டு இருக்கோம். நம்மளால் திருப்பி பார்க்க முடியுமா? இந்த வெளிநாட்டிலிருந்து மீண்டும் நம்முடைய தாய் நாட்டுக்கு வர முடியுமா அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் எங்களுடைய மனநிலையாக இருக்கிறது அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. பாருங்க, நாடு விட்டு நாடு வந்தோம், நாலு காசு சேர்க்கத்தான், மாசம் மாசம் பணத்தை அனுப்பி குடும்ப வறுமை போக்கத்தான். எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு வெளிநாட்டுக்கு வந்தோம்? நாடு விட்டு நாடு எதற்காக வந்தோம்? நாலு காசு சம்பாதிக்கிறதுக்கு. நாலு காசு சம்பாரித்து மாதம் மாதம் தாய்நாட்டுக்கு, சொந்த வீட்டுக்கு பணத்தை அனுப்பி வச்சு குடும்பத்தினுடைய வறுமையை போக்கணும்.
இல்லையா? இங்கே வறுமையாக இருக்கிறதுனால தான் வெளிநாட்டுக்கு போகலான்னு முடிவு பண்ணி எல்லாம் விற்று கித்து கொண்டு போனது. ஆனால் அது நடந்துச்சா அப்படின்னா நடக்கலை. ராப்பகலாக வேலை செஞ்சும் கடனை அடைக்க முடியலை. அப்போது இரவு பகல் பார்க்காம வேலை செய்கிறாங்க வெளிநாட்டில். நம்ம நாடு மாதிரி கிடையாது. ஒரு குறிப்பிட்ட நேரம் வேலை செஞ்சுட்டு அதற்கான ஊதியத்தை வாங்கிக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம்னு இல்லை. இங்கேயுமே கஷ்டங்கள் இருக்குது இல்லைங்கள. ஆனால் வெளிநாடுன்னு போயிட்டோம்னா நம்மளால் அங்கே எதிர்த்து கேள்வி கூட கேட்க முடியாது. அங்கு கொடுக்கப்படக்கூடிய அங்கே ஒரு நிறுவனத்திலேயோ அல்லது எங்கு வேலை பார்க்கிறோமோ அந்த வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நமக்கு மேலே இருக்கிறவங்க சொல்லக்கூடிய வேலையை நம்ம செஞ்சு தான் ஆகணும். அப்போ அப்படிப்பட்ட சூழல்ல ராப்பகலாக வேலை செஞ்சோம், இரவு பகல் பார்க்காம தூக்கம் இல்லாமல் வேலை செஞ்சும் கடனை அடைக்க முடியல. அப்போது நாடு விட்டு நாங்கள் நாடு வந்தது நாலு காசு சம்பாதிக்கிறது தான். எப்படியாவது மாதம் மாதம் பணத்தை அனுப்பி குடும்பத்தினுடைய வறுமையை போக்கிடலாம் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் வெளிநாட்டுக்கு வந்தோம். அப்படி வந்தும் ராப்பகலாக வேலை செஞ்சும் கடனை அடைக்க முடியல. ஊரில் வாங்கி வச்ச கடனை அடைக்க முடியலை. குழந்தை பிறந்த செய்தி கேட்டு முகத்தை பார்க்க வழி இல்லை. அப்போது சில நேரங்களில் மனைவி கர்ப்பமாக இருந்திருப்பாங்க. அப்போ அந்த நேரத்தில் அவங்க வெளிநாட்டுக்கு வந்திருப்பாங்க. அப்போ குழந்தை பிறந்த செய்தி அவங்களுக்கு கிடச்சிருக்கும் இல்லையா? அலைபேசி வாயிலாக தெரிவிச்சிருப்பாங்க வீட்டிலிருந்து. அப்படி அந்த செய்தி கேட்டும் அந்த ஒரு தந்தைக்கு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா, நம்ம போய் நம்ம குழந்தைய பார்க்கணுன்னு. குழந்தை பிறந்த செய்தி கேட்டும் முகத்தை பார்க்க வழி இல்லை. என்னுடைய குழந்தை எப்படி இருக்கு, அதோட சிரிப்பு எப்படி இருக்கும், அதனுடைய அந்த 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 குழந்தையினுடைய அழகை, அதனுடைய அழுகையை, அதனுடைய சினுங்களை, அதனுடைய சிரிப்பை, அதையெல்லாம் பார்த்து ரசிக்கணும்னு ஆசை இருக்கும் இல்லையா? ஆனால் அந்த முகத்தை கூட எங்களால் பார்க்க முடியலையே. ராப்பகலாக வேலை செஞ்சும் கடனை அடைக்கவே முடியலை. குழந்தை பிறந்த செய்தி, அந்த செய்தி நம்ம கேட்டும் முகத்தை பார்க்க வழி இல்லை. எப்போ உசுறு போகும்னு கடவுளுக்கே தெரியல. எங்கள் உசுறு எப்போ போகும்னு கடவுளுக்கே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை இந்த வெளிநாட்டில் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். செத்து போனால் எங்களுக்கு சொல்லிவிட ஆள் இல்லை. நாங்கள் செத்து போனால் கூட நாங்கள் இப்படி இறந்து போயிட்டோம்னு சொல்லி விடுறதுக்கு கூட இங்கே ஆள் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஆதரவு இல்லாமல் நிராதரவாக நாங்கள் இருக்கிறோம். அப்போது எப்போ உசுறு போகும்னு தெரியலை, அது கடவுளுக்கே தெரியாது. ஒருவேளை செத்து போயிட்டாலும் அதை சொல்லிவிடுற கூட ஆள் இல்லை. மீண்டும் எங்கள் பிணமாவது சொந்த நாடு வந்து சேருமான்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் இறந்து போன செய்தியாவது சொந்த நாட்டுக்கு சொல்லிவிட, சொந்த வீட்டுக்கு சொல்லிவிட ஆள் இருக்குமான்னு தெரியலை, ஆள் இல்லை அப்படிங்கிறாங்க. அடுத்து பாருங்க, தினம் வீட்டு நினப்பில் தூக்கம் வருதில்ல, பசிக்கிற வேளையில் சாப்பிட முடியல. தினமும் வீட்டினுடைய ஞாபகம், சொந்த நாட்டு ஞாபகம், வீட்டு ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கு. அந்த வீட்டு ஞாபகம் வர்றதுனால தூக்கம் வர மாட்டேங்குது, பசிக்குது, அந்த நேரத்தில் சாப்பிட முடியல. வீட்டு ஞாபகம், அந்த நினைவுகள் நம்ம வந்து சாப்பிட விடாது, தூங்க விடாது இல்லையா? எவ்வளவு கஷ்டமோ நஷ்டமோ நம்ம சொந்த இடத்துல இருந்துட்டோம் அப்படின்னா அந்த குழந்தைகள் முகத்தை பார்த்துட்டு எப்படியாவது ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கலாம். ஆனால் வெளிநாட்டில் போய் வறுமையை போக்கிக்கலாம் அப்படின்னு போய் இப்போ அங்கேயும் நிம்மதி இல்லை, வீட்டு ஞாபகமாகவும் இருக்குது, சாப்பிட முடியல, தூங்க முடியல, இப்படிப்பட்ட ஒரு நிலையில நாங்கள் வாடிக்கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த வெளிநாட்டுக்கு போனவங்க. நல்ல வேலை பார்க்கலான்னு கூட்டி போன ஊருல தவிச்ச வாய் தண்ணி கூட கொடுக்க இங்கே ஆள் இல்லை. இங்கிருந்து கூட்டிகிட்டு போயிருப்பாங்க வெளிநாட்டுக்கு, நல்ல வேலை பார்க்கலாம் வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போனாங்க அந்த வெளிநாட்டுக்கு. அங்கே தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கறதுக்கு கூட இங்கே ஆள் கிடையாது. நமக்கு தாகம் தண்ணி கொடுங்கன்னு கேட்டால் கூட கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. அப்படியான ஒரு நிலையில நிராதரவாக இருக்கிறோம். தெற்கு திசை தெரியலை, தெரியவில்லை, தலையெழுத்தும் சரியில்லை, யாரை சொல்லி யாரை நோக தொட்டை எதுவும் விளங்கலை. தெற்கு திசை தெரியலை, எங்க திசை, வடக்கா கிழக்கா மேற்கா தெற்கா, ஒரு திசையும் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. எங்கள் தலையெழுத்தும் நல்லா இல்லை. யாரை சொல்லி யார் மேலே வருத்தப்பட்டு நொந்து போகிறது, தொட்டை எதுவுமே விளங்கலை, எதுவுமே சரியாக நடக்கலையே, தொட்டை எதுவுமே விளங்கலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, கீழே விழுந்து காலு முறிஞ்சு வாழ்ந்து பார்க்கும் தெம்புல நம்ம ஊரு ஐயனாரு காக்கிறாரு எங்களை. கீழே விழுந்து கால் முறிஞ்சு போச்சு, ஆனால் இருந்தாலும் வாழ்ந்து பார்க்கணுமேங்கிற ஒரு தைரியம். நம்ம ஊர் ஐயனாரு எங்களை காப்பாத்திட்டு இருக்காரு, இன்னமும் எங்களை காப்பாத்தி கொண்டு இருக்கிறார், இன்னும் காப்பாத்திட்டு இருக்கிறாரு. எங்க ஊரை பார்க்கணும் ஆசை இருக்குது, ரொம்ப ஆசையா இருக்குது சொந்த ஊரை பார்க்கணும்னு. சொந்த பந்தமும் எங்களை பார்க்கறதுக்கு ஏங்கி தவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த அந்த வெளிநாட்டுக்கு போனவர்கள் தங்களுடைய மனக்குறைய மனக்குமுறலை பதிவு செய்கிறாங்க. அப்போது சொர்க்கமாக இருக்கிறது நம்முடைய சொந்த ஊர் தான். அப்போ இங்கேயே நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துக்கலாம். வெளிநாட்டுக்கு போய் கஷ்டப்பட்டு நாமளும் வேதனைப்பட்டு இங்கே இருக்கிறவங்களையும் வேதனைப்படுத்துறதுக்கு நம்முடைய சொந்த நாட்டில் கூழோ கொஞ்சியோ குடிச்சிட்டு இங்கேயே கூட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துடலாம். வெளிநாட்டு வேலை என்பது அவ்வளவு சௌகரியமானது அல்ல அப்படிங்கிறத பதிவு செய்யக்கூடியதுதான் இந்த கவிதை. ஒரு சிலருக்கு அது சௌகரியமானதாக இருக்கலாம், ஆனால் பெரும்பாலானவர்களுக்கு வெளிநாட்டு வேலை இப்படித்தான் அப்படிங்கிறத இந்த கவிதை நமக்கு உணர்த்துகின்றது. மிக்க நன்றி.